السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا نبينا مولانا محمد صلى الله عليه وسلم وعلى آله وصحبه أجمعين. أما بعد. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹு அஹத் சுப்ஹானஹு தஆலாவை போற்றி புகழ்ந்தவனாக, சாந்தியும் சமாதானமும் சர்தாரே மதீனா முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது, அவர்களுடைய பரிசுத்தமான குடும்பத்தார்கள், அவர்களை பின்பற்றி வந்த சஹாபா பெருமக்கள், தாபீன்கள், தபஅ தாபீன்கள், மார்க்க பெரியார்கள், ஷேக்மார்கள், நல்லவர்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், சாலிஹிங்க, முத்தகின்கள், குறிப்பாக உலகின் கடைசி நிலை முஸ்லிமின் வரை அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலாவின் கருணை மழை வற்றாது பொழியட்டுமாக என்று துவா செய்தவனாக ஆரம்பம் செய்கின்றேன். அரஃபா பெருவழியில் ஹஜ்ஜினுடைய கடமைகளில் இறுதியை செயல்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய அந்த ஹாஜிகளுடைய ஹஜ்ஜை அல்லாஹு தாலா அங்கீகரித்துக் கொள்வானாக. அந்த அரஃபா பெருவழியிலும் ஏனைய பெருவழிகளிலும் காபாவினுடைய மூலை முடுக்குகளிலும் காபாவினுடைய திரைகளிலும் ஹஜரத் அஸ்வத்திலும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் நின்ற அந்த இடங்களிலும் மேலும் எந்தெந்த இடங்களிலெல்லாம் பிரார்த்தனைகள் அங்கீகரிக்கப்படும் என்று நமக்கு அறிவுறுத்தப்பட்டிருக்கின்றதோ அந்த இடங்களிலெல்லாம் ஹாஜிகள் கேட்கக்கூடிய அந்த பிரார்த்தனைகளை அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா அங்கீகரித்துக் கொள்வானாக. அவர்களின் நினைவை பின்பற்றி அவர்களுடைய செயல்பாடுகளையும் பின்பற்றி இன்றைய தினத்தில் எந்தெந்த சீதேவிகளெல்லாம் நோன்பு நோற்று இறைவனிடத்தில் தங்களுடைய கரங்களை உயர்த்தி பிரார்த்தனைகளை கேட்டுக்கொண்டிருக்கிறார்களோ அவர்களுடைய பிரார்த்தனைகளையும் அல்லாஹு தாலா அங்கீகரிப்பானாக. அதன் மூலமாக உலகத்தில் செழிப்பையும் சுபிட்சத்தையும் ஒவ்வொரு தனி நபருடைய வாழ்விலும் அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா அருள் வளத்தையும் நிறைவாக தருவானாக என்ற பிரார்த்தனையோடு ஆரம்பம் செய்கின்றேன். இன்றைய தினத்தில் ஹஜ்ஜினுடைய நாளில் அந்த மெக்காவில் எப்படி இருக்கும் என்பதை நாம் காணொளிகள் மூலமாக, வீடியோக்கள் மூலமாக பார்த்து கொண்டே இருக்கிறோம். அவ்வளவு பெருந்திரளான மக்கள் அரஃபா பெருவழியில் தங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த வெள்ளை உடையோடு, இஹ்ராமினுடைய ஆடையோடு சுடு மணலில் அவர்கள் அல்லாஹ்வினிடத்தில் மன்றாடி கேட்டுக்கொண்டே இருக்கிறார்கள் ஒருபுறம்.
அதே சமயம் இங்கு காபத்துல்லாவில் மெக்காவையும் அதை சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகளில் இருக்கக்கூடிய பெண்கள் சிறார்கள் யாவருமாக காபாவை தவாப் செய்து கொண்டிருக்கிறார்கள் இந்த தருணத்தில். ஏனென்றால் ஹஜ்ஜுக்கு சென்றிருக்கக்கூடிய யாரும் இந்த தருணத்தில் காபாவை தவாப் செய்ய முடியாது. எல்லாருமாக அரஃபா பெருவெளியில் குழுமி இருக்கக்கூடிய அந்த தருணத்தில் உள்ளூரில் இருக்கக்கூடிய பெண்கள் சிறுவர்கள் எல்லாம் காபாவினுடைய திரையை பிடித்து கொண்டு அழுது கொண்டிருப்பார்கள், காபாவை தவாப் செய்து கொண்டிருப்பார்கள். இது ஒரு புறம். இது இன்றைய தருணத்தில் 2025 மிகச்சரியாக ஹிஜ்ரி 1446வது ஆண்டு வாக்கில் நடந்து கொண்டிருப்பது நம்முடைய கண் முன்னால் நிற்கின்றது. இப்படியே 1436 ஆண்டுகளுக்கு முன்பதாக அந்த அரஃபா பெருவழியை நினைத்து பார்த்து கொள்ள வேண்டும். லட்சத்திற்கும் அதிகமான நபித்தோழர்கள் ரலியல்லாஹு அன்ஹும், ஆண்களும் பெண்களுமாக நீங்கள் அந்த இடத்தில் இருந்திருந்தால் எந்த பக்கம் திரும்பினாலும் ஒரு சஹாபியை ரலியல்லாஹு தஆலா அன்ஹு உங்களுடைய கண்ணால் கண்டுகொள்ளலாம். எங்கு திரும்பினாலும் எங்கு நோக்கினாலும், இப்பொழுது மக்காவில் அரஃபா பெருவழியில் எங்கு திரும்பினாலும் முஸ்லிம்களாக மனித தலைகளாக தென்பட்டு கொண்டிருக்கிறோம். இது 1446 ஹிஜ்ரி. இதே 1436 ஆண்டுகளுக்கு முன்பதாக, அதாவது ஹிஜ்ரி 10வது ஆண்டு வாக்கில் நாம் மக்காவில் இருந்தோம் என்று சொன்னால் எந்த பக்கம் திரும்பினாலும் நபித்தோழர் ரலியல்லாஹு அன்ஹும் உங்களுடைய வலதுபுறத்தில் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இருக்கலாம். அவர்களுக்கு அருகில் உமர் பின் கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இருக்கலாம். அந்த இடங்களெல்லாம் வக்ஃபு செய்த அறக்குடையாக கொடுத்தளித்த உஸ்மானுல் கனி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இருக்கலாம். ஆன்மீகத்துக்கென்றே வடிவமைக்கப்பட்ட அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இருக்கலாம். இன்னும் ஏராளமான நபித்தோழர்கள் இருக்கலாம். பெண்களாக ஏராளமான நபித்தோழியர்கள் ரலியல்லாஹு அன்ஹுன்ன அவர்கள் இருக்கலாம். எல்லாவற்றுக்கும் மேலாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நடுநாயகமாக அங்கே இருக்கிறார்கள். அவர்கள் அந்த தருணத்தில் ஆற்றிய உரை ஒன்று, ஒரு ஸ்பீச் ஒன்று, உலகத்தினுடைய யாவருடைய வாழ்க்கையினுடைய ஒரு ஒளியாக, ஒரு வழிகாட்டுதலாக அந்த உரை உண்டு. மிக அற்புதமான ஒரு உரையை அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரத்தின சுருக்கமாக அவர்கள் அந்த உரையை ஆற்றி இருந்தாலும் இன்றளவிலும் அதற்குண்டான விளக்கங்கள் உலகெங்கிலும் கொடுக்கப்பட்டு கொண்டே இருக்கின்றது. அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆற்றிய உரை அப்படி.
அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய உயிர் கைப்பற்றப்படுவதற்கு சுமார் 81 நாட்களுக்கு முன்பதாக அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதுபோன்று உண்டான ஒரு வெள்ளிக்கிழமையில் அரஃபா பெருவழியில் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கிறார்கள். அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சுற்றி லட்சத்திற்கும் அதிகமான நபித்தோழர்கள் ரலியல்லாஹு அன்ஹும் அவர்கள் யாவருமாக அந்த சபையில் இருக்கிறார்கள். அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உரையாற்றுகிறார்கள். யோசித்துக் கொள்ளுங்கள், ஒரு அதி அற்புதமான உரை ஒன்று. இப்பொழுது ஒரு 2 அல்லது ஒரு 3 நாட்களுக்கு முன்பதாக அந்த உலக பசுமையினுடைய ஒரு பாதுகாவலர் என்று சொல்லக்கூடிய கிரேட்டா தன்பர்க், ஸ்வீடிஷை சார்ந்தவர், அவர் தெரிந்த ஒன்றுதான். அவர் பல்வேறு ஜெனீவா ஒப்பந்தத்தினுடைய அடிப்படையின் கீழாக பலஸ்தீனத்தில் பாதிக்கப்படக்கூடிய குழந்தைகள், பெண்கள், நோயாளிகளுக்காக அங்கு பல்வேறு வகையிலான விபத்திற்கு உள்ளாக்கப்பட்டவர்களுக்காக, தாக்கப்பட்டவர்களுக்காக மனிதாபிமான அடிப்படையில் ஏராளமான உணவுப் பொருட்களையும் மருத்துவம் சார்ந்த மெடிசன் அந்த உபகரணங்களையும் எடுத்து சென்று ஒரு பெரிய ஒரு குரூப்பே போயிருக்கிறாங்க. சில நாட்டினுடைய அரசியல்வாதிகள், எம்பிக்கள், ஜர்னலிஸ்டுகள், அத்தோடு இந்த பெண்மணியும் 22 வயது இந்த பெண்மணி, அவரும் செல்கிறார்கள். அந்த இஸ்ரேல் அதனை தடுக்கின்றது. நீங்கள் பலஸ்தீனுக்குள்ளாக உங்களுடைய கப்பலை நாங்கள் நுழைய விட மாட்டோம் என்பதாக அவர்கள் அறிவிக்கிறார்கள். இந்த அம்மையார் தொடர்ந்து கப்பல் போய்கொண்டே இருக்கிறது. இன்னும் எல்கைக்கு இன்றைய தேதி வரைக்கும் எல்கைக்குள்ளாக செல்லவில்லை. தொடர்ந்து செல்லுகிறார்கள். நாங்கள் ஜெனீவாவினுடைய அந்த அமைதி ஒப்பந்தத்தின் கீழாகவே நாங்கள் இந்த காரியத்தை முன்னெடுக்கின்றோம். நீங்கள் இதனை உள்ளே அனுமதிக்கவில்லை என்று சொன்னால் இன்டர்நேஷனல் லாவினுடைய அந்த சட்டத்தை மீறியவர்களாக நீங்கள் ஆகிவிடுகிறீர்கள். ஒரு மனிதாபிமான அடிப்படையில் நாங்கள் அந்த மக்களுக்கு செய்யக்கூடிய உதவிகளுக்காக வழிகளை திறந்து விடுங்கள் என்று தொடர்ந்து அவர்கள் கேட்டுக்கொண்டே இருக்கிறார்கள். அந்த கப்பல் முன்னேறி சென்று கொண்டே இருக்கின்றது. உலகத்தில் எந்த பகுதியில் எவர் பாதிக்கப்பட்டாலும் அவர்களுக்காக குரல் கொடுப்பது என்பது முதலில் மனிதாபிமான அடிப்படையில் முதன்மையான ஒன்று. இரண்டாவதாக, அநீதம் இழைக்கப்பட்டவர் யாராக இருந்தாலும் அவருக்கு ஆதரவாக கொடுக்கக்கூடியது ஒரு இறை விசுவாசியினுடைய ஈமான் சம்பந்தப்பட்ட ஒன்று.
யாரோ ஒருவன் துன்பப்படுகின்ற பொழுது நீ அந்த துன்பத்தை கண்டு கடந்து விட்டீர்கள் என்று சொன்னால் அதற்கான கேள்வி உங்களிடத்தில் அல்லாஹு தஆலா சத்தியமாக கேட்பான். இப்படி ஒருவன் அடிபட்டு கிடந்தான், அல்லது இப்படி ஒருவன் அநீதத்திற்கு உள்ளாக்கப்பட்டு கிடந்தான், இப்படி ஒருவன் துன்பத்தில் இருந்தான், நீ அவனை கடந்து சென்றாய், நீ அந்த இடத்தில் இல்லாவிட்டால் பரவாயில்லை, உன்னுடைய பார்வைக்கு அது தெரிகிறது, உன்னுடைய அறிவுக்கு அது எட்டுகின்றது, உன்னுடைய காதுகளுக்கு அந்த செய்தி வந்து விழுந்து விட்டது, அதற்காக உன்னுடைய குரலை நீ கொடுக்கவில்லை என்று சொன்னால் அது யாருக்காக இருந்தாலும் அந்த குரல் நம்முடைய குரல் வரவில்லை என்று சொன்னால் அதற்காக மறுமை நாளில் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நம்மிடத்தில் அதற்குண்டான விசாரணையை முன்னிறுத்துவான். இது செய்தி. அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த அரஃபா பெருவழியில் உரையாற்றுகிறார்கள். ஏராளமான ஹதீஸ் கிரந்தங்களில் ஆதாரபூர்வமான முறையில் பதிவு செய்யப்படுகின்றது. ஒவ்வொரு ஹதீஸுகளிலும் முஸ்லிமில் என்றால் ஒரு செய்தி இருக்கும், புகாரில் என்றால் ஒரு செய்தி இருக்கும், இப்னு ஹிப்பானில் ஒரு செய்தி இருக்கும், அஹ்மதில், இப்படியாக அந்த வெவ்வேறு இடங்களில் வெவ்வேறு ஹதீஸ் கிரந்தங்களில் சேர்க்கப்பட்ட ஒரு ஒட்டுமொத்த செய்தியாக அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆற்றிய அந்த உரை ஒரு முழு தொகுப்பாக தொகுக்கப்பட்டிருக்கின்றது. அல்ஹம்துலில்லாஹ். அதில் அவர்கள் முதலாவதாக கலிமாவை மொழிகின்றார்கள், அல்லாஹ்வை புகழ்கிறார்கள். அடுத்து அவர்கள் வெவ்வேறு விஷயங்களை சொல்கின்ற பொழுது நான் சில விஷயங்களை மட்டும் உங்களுக்கு சுட்டிக்காட்டுகின்றேன். அதில் ஒரு இடத்தில் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம்முடைய கொள்கையை பறைசாற்றுகிறார்கள். இறைவன் ஒருவனே என்பதாக அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பறைசாற்றி விட்டு சொன்னார்கள். வணங்குவதற்கு தகுதி வாய்ந்தவன் அந்த அல்லாஹுவை தவிர்த்து வேறு யாரையும் நாம் வணங்கிவிடக் கூடாது, அவனுக்கு இணையாக எதனையும் ஆக்கிவிடக் கூடாது என்பதை அழுத்தமாக அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டு சொன்னார்கள். உங்கள் யாவருக்கும் தகப்பன் ஒருவன்தான் என்கிறார்கள் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். முடிந்தது. நாம் யாவர் யாராக இருந்தாலும் சரி, நீங்கள் எந்த நாடாக இருந்தாலும் சரி, எந்த இனமாக இருந்தாலும் சரி, எந்த மொழி பேசுவராக இருந்தாலும் சரி, எந்த பாலினமாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் நாம் யாவருக்கும் தகப்பன் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள்தான் என்பதை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன அந்த முதல் வார்த்தையிலிருந்தே உலக மக்கள் யாவருக்குமான சகோதரத்துவத்தை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கு நிரூபித்து விடுகிறார்கள். அடுத்ததாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுட்டிக்காட்டுகின்ற பொழுது உங்களுடைய வணக்கங்களில் கவனம் செலுத்துங்கள் என்கிறார்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். தொழுகையை அதற்குண்டான நேரத்தில் உரிய முறைகளில் தொழுகையை நிறைவேற்றி விடுங்கள். நோன்பை அதற்குண்டான காலகட்டங்களில் மிகச்சரியான முறையில் நோன்பையும் நீங்கள் கடைபிடித்து விடுங்கள்.
உங்களுக்கான அந்த ஜக்காத் என்று சொல்லக்கூடிய ஏழை வரியை முறையாக கணக்கிட்டு நீங்கள் வழங்கி விடுங்கள். நீங்கள் ஹஜ்ஜையும் செய்யுங்கள் என்பதாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விற்கு செய்ய வேண்டிய கடமைகளை ஒவ்வொன்றாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மனிதனுடைய உள்ளத்தை, ஒரு மனிதனுடைய ஈமானை மிகச்சரியான முறையில் எடை போட்டு நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள், உங்களுடைய ஈமானை உங்களுடைய கைக்குள்ளாக வைத்துக் கொள்ளுங்கள் என்பதை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுட்டிவிட்டார்கள். அடுத்ததாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள், இந்த உலகத்தில் நீங்கள் பின்பற்றுவதற்கு தகுதி வாய்ந்தது இரண்டே இரண்டு, ஒன்று அல் குர்ஆன், மற்றொன்று எனது வழிமுறை என்பதாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பறைசாற்றி விட்டார்கள். நீங்கள் எங்கு இருந்தாலும் சரி, எந்த நேரத்தில் இருந்தாலும் சரி, எந்த பகுதியில் இருந்தாலும் சரி, நம்மை வழிநடத்துவதற்கு அல் குர்ஆனும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய அந்த வழிகாட்டுதல் என்று சொல்லக்கூடிய வாழ்க்கை முறைகள் என்பதும் நமக்கு போதுமானது. எந்த இடத்திலும், எந்த காலகட்டத்திலும், எந்த சூழ்நிலைகளிலும் நாம் வெற்றியடைந்தவர்களாக ஆகிவிடுவோம் என்கிறார்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அடுத்து குடும்பத்திற்காக ஒரு அதி அற்புதமான செய்தியை சொல்கிறார்கள் பாருங்கள். எந்த தகப்பனும் எந்த தாயும் எந்த பெற்றோரும் உங்களுடைய பிள்ளைகளுக்கு அநியாயம் செய்யாதீர்கள். மிக அற்புதமான செய்தி. அன்பு செலுத்துவதிலாகட்டும் சரி, உங்களுடைய குழந்தைகளுக்கு பராமரிப்பு செய்வதிலாகட்டும் சரி, உங்களுக்கு குழந்தைகளுக்கு எதையேனும் வாங்கி கொடுப்பதிலாகட்டும் சரி, உங்களது குழந்தைகளை கண்டிப்பதிலாகட்டும் சரி, எதுவாக இருந்தாலும் சரிக்கு சமமாக நீங்கள் நடந்து கொள்ளுங்கள், அநியாயம் செய்யாதீர்கள் என்கிறார்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதுபோல ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் சொல்கிறார்கள், எந்த பெற்றோருக்கும் பிள்ளைகள் அநியாயம் செய்யாதீர்கள் என்கிறார்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். குடும்பத்தினுடைய கட்டமைப்பு இதில் தான் இருக்கிறது. பெற்றோருடைய பேச்சுக்களை கேட்டு வளர வேண்டும், வாழ வேண்டும், அவருடைய ஆலோசனையின்படி நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்கிறார்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அடுத்ததாக சொல்லுகிறார், எந்த உலகத் தலைவரும் சொல்லாத ஒரு வார்த்தை, பெண்கள் விஷயத்தில் நீங்கள் அல்லாஹுவை அஞ்சிக் கொள்ளுங்கள், அவர்களுக்கு நீங்கள் நன்மையையே நாடுங்கள். பெண்கள் உங்களுக்கு வழங்கப்பட்ட ஒரு அமானிதம். பெண்கள் நம்முடைய உயிர் போல. யோசித்து பாருங்கள், என் உயிரை எனக்கு நானே எடுத்துக்கொள்வதற்கு, சூசைட் பண்ணிக்கொள்வதற்கு மார்க்கத்தில் ஆகப்பெரிய தடை, எல்லோருக்கும் தெரியும். ஏனென்றால் என் உயிர் என் ரப்பு எனக்கு கொடுத்த அமானிதம். அதுபோல உங்களது கரங்களில் இருக்கக்கூடிய உங்களுடைய பெண்கள் உங்களுடைய அமானிதம். அதனை எந்த வகையில் நீங்கள் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும், அவர்களுக்கு செய்ய வேண்டிய உரிமைகளை நீங்கள் சரியாக செய்ய வேண்டும், அவர்களிடத்திலிருந்து கிடைக்கக்கூடிய உரிமைகளை மிகச் சரியான முறையில் நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்கிறார்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்.
இதுவெல்லாம் குடும்ப வாழ்க்கை சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுட்டிக்கார். கொள்கை, வணக்க வழிபாடு, அடுத்ததாக குடும்ப வாழ்க்கை சம்பந்தப்பட்டது. அடுத்ததாக அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுட்டிக்காட்டுகிறார்கள், ஒவ்வொரு தனி மனிதனும் தங்களுடைய தவறுகளை, பழங்கால தவறுகளை புறந்தள்ளி விடுங்கள், ஒதுக்கி விடுங்கள் என்கிறார்கள் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அதாவது ஒருவரை ஒருவர் மன்னிக்க பழகுங்கள், மன்னித்து அதனை கடக்க பழகுங்கள். ஒருவர் உங்களுக்கு ஒரு தவறு செய்துவிட்டால், ஒரு பழி செய்துவிட்டால், ஒரு துரோகம் செய்துவிட்டால் அதற்கு எப்படி பழி வாங்குவது என்று யோசித்துக் கொண்டே இருந்தீர்கள் என்று சொன்னால் நீங்கள் அந்த இடத்திலேயே தான் நிற்பீர்கள். ஏதோ ஒரு தப்பு செஞ்சுவிட்டான் என்று அதனை நீங்கள் மறந்து விட்டீர்கள் என்று சொன்னால் நீங்கள் இருக்கக்கூடிய உயரம் எங்கோ இருக்கும். அல்லாஹ் தஆலா உங்களை அங்கு நிறுத்தி விடுவான், உயரத்தில் நிறுத்தி விடுவான். பழிவாங்க வேண்டும், அவனை திருப்பி ரிவேஞ்ச் எடுக்க வேண்டும் நீங்கள் என்று யோசித்துக் கொண்டே இருந்தீர்கள் என்று சொன்னால் நீங்கள் அந்த இடத்தை விட்டு விலகவே நகரவே முடியாது என்கிறார்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள். அறியாமை காலத்தில் நடந்த எங்களது குடும்பத்திற்கு நாங்கள் பழிவாங்க வேண்டும் என்று நாங்கள் நினைத்துக் கொண்டிருந்த ரபியா இப்னு ஹாரிசா அவருடைய மகனுக்காக அந்த கொலையை நாங்கள் முதலாவதாக தள்ளுபடி செய்கிறோம் என்று அறிவிக்கிறார்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சொன்னதோடு மட்டுமல்லாமல் செயல்படுத்துகிறார்கள். எங்களுடைய பெரியப்பா அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, இப்னு அப்துல் முத்தலிப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் வட்டிக்கு விட்டு சம்பாதித்திருந்தார்கள். அந்த வட்டியை நான் இப்பொழுதே எனது காலுக்கு கீழாக ஓட்டு விடுகிறேன். அவர்கள் யாருக்கெல்லாம் கடன் கொடுத்து வட்டியை பெற்றுக் கொண்டிருந்தார்களோ அந்த வட்டிகள் முழுவதையும் நான் தள்ளுபடி செய்கிறேன், மூலதனத்தை மட்டும் எங்களுக்கு திருப்பி கொடுத்து விடுங்கள் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பறைசாற்றுகிறார்கள். பொருளாதாரத்திற்குண்டான வழிவகைகளும் தவறுகளை மன்னிப்பதற்குண்டான வழிவகைகளையும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டு அடுத்ததாக சொல்லுகிறார்கள், உலகத்தினுடைய ஆகச்சிறந்த அரசியல் வசனத்தை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உலக மக்களுக்கான ஒரு செய்தியாக அங்கு சுட்டிக்காட்டுகிறார்கள். பாருங்கள், உங்களில் இந்த நாள், ஹஜ்ஜினுடைய இந்த அரஃபா நாள் எந்த அளவிற்கு முக்கியத்துவம் பெற்றிருக்கிறதோ, கண்ணியம் வாய்ந்ததாக இருக்கின்றதோ, உங்களுடைய இந்த மெக்கா, இந்த புனித இல்லம் எந்த அளவிற்கு முக்கியத்துவமாக இருக்கின்றதோ, அதற்கு ஒரு இழுக்கென்றால் உயிரை கொடுப்பதற்கு அத்தனை முஸ்லிம்களும் தயாராக இருக்கிறார்கள். இந்த நாளில் ஒரு ஏதேனும் ஒரு சிறிய இழுக்கென்று சொன்னால் அதையும் சரி செய்வதற்கு ஆயிரக்கணக்கான, லட்சக்கணக்கான, கோடிக்கணக்கான முஸ்லிம்கள் தயாராக இருக்கிறார்கள். அதுபோல இந்த நகரம் மக்கா, அல்லாஹ்வினுடைய அந்த புனித இல்லம் இருக்கக்கூடிய அந்த இடம், அந்த நகரம் எந்த அளவிற்கு முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கின்றதோ, அதுபோல பிறருடைய உயிரும் பிறருடைய மானமும் முக்கியத்துவம் வாய்ந்தது என்கிறார்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உன்னுடைய உயிர் உனக்கு எந்த அளவிற்கு முக்கியம், உன்னுடைய மானம் உனக்கு எந்த அளவிற்கு முக்கியம், அதுபோல பிறருடைய உயிரும் பிறருடைய மானத்தையும் முக்கியமானதாக நீ கருத வேண்டும் என்கிறார்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆகச் சிறந்த உலக அரசியல் இது. இங்கிருந்து தான் வருகின்றது. உலகில் எந்த பகுதியில் ஒரு மனிதன் துன்பத்திற்கு உள்ளானாலும், உலகில் எந்த பகுதியில் ஒரு மனிதன் இயற்கை இடர்பாடுகளில் சிக்கி தவித்தாலும், பூகம்பமாக இருக்கட்டும் சரி, வெள்ளப்பெருக்காக இருக்கட்டும் சரி, முஸ்லிம்கள் உடனடியாக உதவிகளை தூக்கி கொண்டு செல்கிறார்களே, ஏன்? இதுதான் காரணம், ஈமான் தான் காரணம். அதுபோல உலகில் எந்த பகுதியில் ஒரு மனிதன் ஒரு உயிர் அநீதத்திற்கு உள்ளாக்கப்பட்டாலும் அதற்குண்டான குரல் மனிதாபிமானத்தின் அடிப்படையில் நீங்கள் செய்ய வேண்டும் என்கிறார்கள் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸ்வீடிஷை சார்ந்த அந்த கிரேட்டா தன்பர்க்கு இப்போ சொல்றாங்க, இஸ்ரேலை பார்த்து சொல்றாங்க, நீங்கள் எங்கள் கப்பல் வருவதற்குண்டான எல்கைகளை திறந்துவிட வேண்டும். தொடர்ந்து போராடிக்கொண்டே இருக்கிறார்கள் ஏராளமான மக்கள். உலகில் எந்த பகுதியில் யாருக்கேனும் ஒரு சிரமம் ஏற்படுகின்ற பொழுது இந்த அரஃபா பெருவழியில் முதற்கொண்டு, இந்த நாள் முதற்கொண்டு நாம் அல்லாஹ்வினிடத்தில் தொடர்ந்து நம்முடைய முறையீடுகளை வைத்துக்கொண்டே இருக்க வேண்டும். வெறுமனே ஹஜ்ஜில் சென்றுவிட்டு அரஃபா பெருவழியில் கைகளை உயர்த்தி விட்டால் மட்டும் நம்முடைய பிரார்த்தனை அங்கீகரிக்கப்படாத ஒரு காலம். இதற்கு முன்பு சொன்ன அத்தனை விஷயங்களிலும் நாம் சரியாக இருக்கின்றோமா? ஒரே ஒரு நாள் நோன்பு வைத்துவிட்டு நம்முடைய கரங்களை அல்லாஹ்விடத்தில் உயர்த்திவிட்டு நமக்கு எல்லாம் சரியாகிவிடும் என்று ஒரு காலம் நினைத்து விடக்கூடாது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உரையை ஆற்றிக் கொண்டிருக்கின்ற பொழுது அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா குர்ஆனுடைய வசனத்தை இறக்குகின்றான். சூரத்துல் மாயிதா 5வது அத்தியாயத்தில் 3வது வசனத்தை, அல் யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும் வ அத்மம்து அலைக்கும் நிஅமதி வ ரதீது லக்குமுல் இஸ்லாம தீனா. இன்றைய நாளில் உங்களுடைய மார்க்கம் யாவற்றையும் நான் பரிபூர்ணமாக ஆக்கிவிட்டேன். அல்லாஹ்விற்கு கீழ்ப்படிதல் என்று சொல்லக்கூடிய அந்த இஸ்லாத்தை ஒரு மார்க்கமாக, ஒரு வழியாக உங்களுக்கு நான் அங்கீகரித்து விட்டேன். என்னுடைய அருள்குடைகள் யாவற்றையும் உங்கள் மீது நான் சொரிந்து விட்டேன், நான் உங்கள் மீது பொழிந்து விட்டேன் என்பதாக அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா இந்த வசனத்தை இறக்கிய பொழுது உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஓ என்று தேம்பி தேம்பி அழுகிறார்கள்.
அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், உமரே ஏன் அழுகிறீங்க? அல்லாஹ் அவர்களுக்கு பாருங்கள், இவ்வளவு உணர்ச்சி மிகுந்த ஒரு உரையிலும் கூட அவர்களுடைய சிந்தனையை பாருங்கள், எந்த அளவிற்கு சிந்தித்திருக்கிறார்கள் என்று. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, நாங்கள் சிறுபான்மையினராக இருந்தோம். எங்களுக்கு அல்லாஹ் ஜல்ல ஷானத்தால் உங்கள் மூலமாக ஒரு வழிகாட்டுதலை கொடுத்தான். அல் குர்ஆனை இறக்கிக் கொண்டே இருந்தான். இஸ்லாம் வளர்ந்து கொண்டே இருந்தது. எப்பொழுது அல்லாஹு தாலா பரிபூர்ணமாக்கி விட்டேன் என்று சொல்லிவிட்டானோ, அப்படி என்றால் அது குறையும் தானே என்கிறார்கள் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். ஒன்று, ஒரு வெறும் பானை இருக்கிறது என்று சொன்னால் அதில் நீங்கள் தண்ணீரை ஊற்றினீர்கள் என்று சொன்னால் கொஞ்சம் கொஞ்சமாக அது நிரம்பிக் கொண்டே இருக்கும். நிரம்பிவிட்டது என்று சொன்னால் நிரம்பியே இருக்காது. அடுத்து தேவையானவர்கள் அதனை எடுத்துக்கொண்டே இருப்பார்கள். அப்படி என்றால் குறைந்து விடும். இஸ்லாம் குறைந்து விடுமா என்கிறார்கள் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். முஸ்லிமில் பதிவு செய்யப்படுகின்ற அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உண்மைதான், குறைந்து விடும். இஸ்லாம் எப்படி குறைவாக ஆரம்பித்ததோ அதுபோன்று குறைய ஆரம்பிக்கும். அந்த நாளில் மார்க்கத்தை, ஈமானை உயிர்ப்போடு, மார்க்க சட்டங்களை, ஷரியத்தை பேணி பாதுகாக்கக்கூடிய ஒவ்வொருவரின் மீதும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா அருள் புரிவானாக என்பதாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரார்த்தனை செய்கிறார்கள். நம்முடைய மஹல்லாவை சார்ந்த ஒரு நண்பர் கடந்த ஒரு மாதத்திற்கு முன்பதாக சைனாவிற்கு சென்று வந்தார். அதை நான் காலையில் கூட ஃபஜ்ர் நேரத்தில் ஒரு நேரத்தில் சொல்லியிருக்கிறேன். புதிதாக எந்த மத வழிபாட்டு தலங்களும் அங்கு கிடையாது. நீங்கள் புதிதாக ஒரு சர்ச்சை கட்ட வேண்டும் என்று நாடி இருக்கிறீர்களா? அனுமதி கிடையாது. ஒரு கோயிலை கட்ட வேண்டும் என்று நாடி இருக்கிறீர்களா? அனுமதி கிடையாது. ஒரு பள்ளிவாசலை கட்ட வேண்டும் என்று நாடி இருக்கிறீர்களா? அனுமதி கிடையாது. அவர் எங்கோ இருந்து ட்ரைன்சூர் என்று சொல்லக்கூடிய சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் வாழ்ந்த அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலகட்டத்திலேயே மக்காவிலிருந்து மதினாவிலிருந்து இந்தியா வழியாக இந்தியாவினுடைய சில மாநிலங்களை தொட்டு சைனாவிற்கு சென்றவர்கள் சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். அவர்கள் வாழ்ந்த அந்த இடத்தில் இன்றளவிலும் மசூதி பள்ளிவாசல் இருக்கின்றது. அந்த பள்ளிவாசலில் சென்று தொழ வேண்டும் என்பதற்காக அவர் சென்றார். பல இடங்களில் ஹால்களை, வெறும் ஹால்களை பள்ளிவாசலாக அமைத்திருக்கிறார்கள். தொழுதுவிட்டு சென்று விட வேண்டும். இமாம் இருப்பார், எல்லா மக்களும் இதுபோன்று ஒன்று கூடி இருவார்கள். பாங்கு சொல்லக்கூடிய நேரம் வரும், இமாம் பாங்கு சொல்வார், உடனடியாக தொழுவார்கள். எல்லாவற்றையும் க்ளோஸ் பண்ணிட்டு பள்ளிவாசல் பூட்டிட்டு போயிடுவாங்க. அவர் சொன்ன விஷயம் இதுதான். அவ்வளவு சிரமங்களுக்கும் இடையிலும் அந்த மக்கள் மார்க்கத்தை உறுதியோடு பற்றி பிடித்துக் கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ் தஆலா அந்த மக்களுக்கு அருள் புரிவானாக. சைனாவில் இன்றளவிலும் 70க்கும் மேற்பட்ட சதவீதத்தில் போர்க்கு இறைச்சியை தான் சாப்பிட்றாங்க. பன்றி இறைச்சி தான் அங்கே. எங்கே திரும்பினாலும், இங்கே நாம் எந்த பக்கம் திரும்பினாலும் டீ கிடைக்குது, நமக்கு அரிசி கிடைக்குது, ஏதாவது கிடைக்குது இல்லையா சாப்பிட்றதுக்கு. அங்கே எந்த பக்கம் திரும்பினாலும் பன்றி இறைச்சி.
அந்த 70-80% உள்ளாகவும் ஹலால் ஹராமை, உணவிலும் ஹலால் ஹராமை பேணி பாதுகாக்கக்கூடிய அந்த மக்களுக்கு அல்லாஹு தஆலா அருள் புரிவானாக. இப்ப யோசிச்சு பாருங்க, நாமெல்லாம் எவ்வளவு சொகுசாக இருக்கிறோம். இந்த சொகுசை நாம் நல்ல முறையில் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். வல்லவன் அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா வாழும் காலமெல்லாம் ஷரியத்தினுடைய பிடிப்போடு வாழ்ந்து அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய வழிமுறைகளை பின்பற்றி வாழக்கூடிய நன்மக்களாக அல்லாஹு தஆலா நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.